இடரேதும் வாராது எப்போதும், வாழ்வினிடரேதும் வாராது எப்போதும். முருகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும்.
போதும்
போதும். நன்றி முருகனே, தேவாதி தேவனே, வீரமுத்து குமரனே, செந்தில் குமரனே, உன்னடி பணிந்தேனே முருகா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வாழ்த்துகிறோம்.
வரவேண்டும் வரவேண்டும் நாரத மகாமுனிவரே, வரவேண்டும் வரவேண்டும். எட்டு திக்கும் புகழ் பரப்பி இனிதான கீதம் பாடும் இசைஞானியே, வாக்கிற்கு அருணகிரி, வாதவூரர் கனிவில் தாக்கலை திருஞான சம்பந்தர், நோக்கிற்கு நக்கீரதவர், நயத்திற்கு சுந்தரனார், சொற்குருதிக்கு அப்பரண சொல், கழகத்திற்கு நாரதர் என சொல்கின்றபடி நாரதர் ஒரு இடத்திற்கு வந்தாலே அங்கே பிரச்சனை தான். ஆனால் பிரச்சனையின் முடிவில் நல்ல பல காரியங்களை நடத்தி காட்ட வேண்டிய கிரேதா திரேதா துவாபர கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகத்திற்கு மூத்த இந்த பெரியாரை நாம் மறக்க முடியுமா? அதே நேரத்தில் அதலம் இதலம் சுதலம் ரஜாதலம் தராதலம் மகாதலம் பாதாளம் பூலோகம் புவர்லோகம் ஜனலோகம் மகாலோகம் சத்திய லோகம் என்று சொல்லக்கூடிய 7 2 14 லோகங்களுக்கும் செல்லக்கூடிய வல்லமை படைத்த திரிலோக சஞ்சாரியே வரவேண்டும் வரவேண்டும். இந்திராதி தேவர்களும் 33 கோடி தேவர்களும் தங்களை கண்டுவிட்டாலே நிலை கலங்கி எழுந்து வணங்குவார்கள். என்ன காரணம்? தங்களால் எதுவும் நடந்து விடுமோ என்ற ஒரு ஐயப்பாடாக இருந்தாலும் கூட இறுதியிலே நல்ல பல செயல்களை காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய நாரத மகா முனியே வர வேண்டும். இப்பேற்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் உரிய திருப்பார் கடல்வாசன் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியை சிந்தையிலே கொண்டு நாராயணா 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 என்ற இசைபாடிக்கொண்டு இங்கே இந்த வேணுகோபால சுவாமியினுடைய சந்நிதிக்கு வந்திருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு நீங்களும் எல்லோரும் மிகுந்த பாக்கியம் செய்துதான் இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லோகிற்கு வந்திருக்கின்றீர்கள் என்றால் தங்களை வரவேற்று இசைவாடி மகிழ்வது என்னுடைய தலையாய கடமை என்கின்ற ஒரு காரணத்தினாலேயே தங்களை வரவேற்று இசைபாடுகின்றேன். ஆகையினாலே அதே ராகம், அதே பாட்டிற்கு இப்படித்தான் வாசிக்க வேண்டும் என்பதை சொக்கநாதப்பட்டி சுப்பையா அவர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். பேரனுக்கு என்ன கொஞ்சம் மேல நிக்கணும் வீரமுத்து அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன மேல நிக்கணும்னா சுதியில மேல நிக்கணும். அவர் முத்துடையாம்பட்டி எம்ஜி வீரப்பா இங்கேதான் நிக்கணும் அப்படிம்பாரு. ஆகையினாலே மாசி வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீதியிலும் மூசு வந்தடை பொய்கையை போன்றதே ஈசனை இணையலே நிழலே.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஏ
காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண ஆயிரம் கண் வேண்டும்.
பீம்லாஸ்
ஆகினாலே இனிதான சுரஞான இசை மேதையே,
சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே இனிதான சுரஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, நாரதரே. மனிதாபிமானத்தை கனிவான யோகத்தை மகிழ்வோடு எடுத்துரைக்கும் தவயோகியே,
மகிழ்வோடு எடுத்துரைக்கும் தவயோகியே.
இனிதான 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 சுரையா இதை அடுத்தது காட்டும் பணிந்து போல நெஞ்சம் கடத்தது காட்டும் முகம் பண்ணுவதற்கு இணங்க தங்களுடைய அழகிய திருமுகத்தை சற்று ஏறிட்டு பார்த்தால், ஏறி பார்க்கலாமா?
ஏறிட்டு பார்த்தோம்னா விழுந்துருவான் வலிக்கிட்டு.
இப்படித்தானே நீங்க பழனி மலையில என்ன சின்ன பிள்ளையில ஒரு முறை கோவண துணியோடு ஏற விட்டு பார்த்தீங்க.
இன்னைக்கு கொட்டம் கொட்டம்னு கொட்டுதுல கோமணத்தாண்டி.
அந்த கோவணத்தையும் சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக சுரண கட்டவன்னு நீங்க நினைக்காதீங்க.
ஏன் வீரமனா இல்லையா?
அப்படி சுரண்டி எடுத்து மருந்துல கலந்து வித்து கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க ஐயா நாட்டுல.
எத்தனை வருஷம் ஆள போறாங்க?
ஆமா, எல்லாம் நன்மைக்கு. நம்ம கோவணம் அதுக்காவது பயன்படுது.
மிஞ்சுது, அதாவது மிஞ்சுச்சு
ஆமா, இப்ப யாரும் கோவணம் கட்டுறதில்ல, நீயும் கட்டுறதில்ல, சத்தியமான வெள்ளச்சாமியும் கட்டுறதில்ல.
இல்ல அது. ஐயோ ஐயோ வெள்ளச்சாமி.
சரி.
அருமையாக முருகனை சந்திக்கும் போது அருமையான பாடல். அவர் அப்பா தான் பன்னீர் விலைகள் என்ற பாடலை அருமையாக பாடுவார். ஏன்னா வாத்தியாருடைய பிள்ளை, அதை கரெக்டாகவே பாடிட்டாப்படி. அதுலேயும் திருவருட்செல்வத்தில் இப்போ திருநாவுக்கரசர் ஓதுவாரா பாடுறத அருமையாக ரெண்டு பேரும் பாடிட்டாங்கன்னா அந்த இசை மேதை உண்மையிலேயே. ஏன்னா வாத்தியாருடைய மாணவன், அதில் வேணுகோபால் பெருமாள் அனுக்கிரகம் பெற்றவர். அதனால் இவ்வளவு அற்புதமாக ரொம்ப அந்த பாடலும் தாய் தகப்பனும் மகனுமாக இருந்தால் கூட பெரிய ஒரு ஆசிரியர் என்பது இசைமேதை என்ற பாடலை ரொம்ப நாரதரை பற்றி அருமையாக அண்ணன் பாடுவார். அதுவும் சங்கராசுவாமியோட எழுதின பாட்டை ரொம்ப பிரமாதமாக பாடியிருக்கார். அது ரொம்ப சந்தோஷம். இருந்த இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவிலே இந்த பாடலே போதும், அவ்வளவு சிறப்பாக பாடினீங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் நீங்கள் எல்லாம் அவருடைய அனுக்கிரகம் ஆளுக்கு 200 ரூபா அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.
எங்க பையில எங்க கிடக்கு வரவே இல்லை.
உங்களுக்கு வந்துடும், எல்லாருக்குமே கொடுத்துருவேன், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
200 கொஞ்ச நேரம் கேட்பியா ஐயா நீ?
எங்கள் இருவரையும் பாராட்டி
இருக்குல்ல
ரூபாய் 300 அன்பளிப்பாக அளித்த அன்பு அப்பா அம்மா சத்திரத்தை சேர்ந்த முத்துகருப்பன் அப்பா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி.
முதலில் இங்கே நினைவு கூற வேண்டியது யாரை என்றால், எழுத்து என்னுடையது, வாசிப்பு இயக்கம் குளத்தூர் மறைந்த VR Mahalingam harmonist அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அவருக்கு துணையாக சத்தியமங்கலம் DS Vellaichamy அவர்கள் தான் காரணம். நான் சும்மா எழுதி கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன், அவ்வளோதான்.
கண்ணை திறந்தா ஒளியில அந்த பாட்டை பாடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு.
ஆமாம், இருக்கட்டும், பரவாயில்லை. இன்னும் இனிதான சுரஞான பாட்டு பாதி தான் பாடியிருக்கேன், ஏன்னா நேர காலம் வருது. இருந்தாலும் அடுத்தது காட்டும் பளிங்கு போல எனக்கு அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமை சகோதரர் அம்மா சத்திரத்தைச் சேர்ந்த இந்த கோயிலுக்கு ஒரு நிர்வாகியாக, ஒரு அடிமையாக ஒரு சேவை செய்யக்கூடிய 24 மணி நேரமும் வேணுகோபால வேணுகோபால சாமி என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்பேற்பட்ட பெருமைக்குரிய அருமை சகோதரர் அண்ணன் முத்துக்கருப்பணன் அவர்கள் எனக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சார்பாகவும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இடப்பட்ட கலை பணியினை இனிதே தொடர்கின்றேன். இந்த வீரமுத்துக்குமாரனுக்காக ஏதாவது கண்டு வந்தீர்களா? இல்லை கொண்டு வந்தீர்களா? நல்ல செய்தியா, முதன்மை செய்தியா, தலைப்பு செய்தியா? எந்த செய்தியா இருந்தாலும் விளம்பரம் இல்லாத செய்தியா இருந்தால் நல்லா இருக்கும்.
சற்று சுருக்கமா அடிச்சு டப்புக்குன்னு போடணும். ஆமா,
முருகா, வேலிமலைச்சாரல் மத்தியிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது கனி ஒன்றை கந்தனுக்காக கண்டு வந்துள்ளேன் முருகா.
கனி ஏற்கனவே கண்டு வந்த கனியினால கிடைத்தது ஒரு முழ கோவண துணி. இனி என்ன நடக்குமோ என்று நினைத்தாலும் கூட, இருந்தாலும் கோவணம் கோடி பெறும் என்ற உண்மையை உணர்த்துவதற்காக தாங்கள் நடத்திய நாடகமாக இருந்தாலும் அன்று கிடைத்தது ஒரு படைவீடு, பழனி என்னும் படைவீடு. இன்று தாங்கள் எனக்காக கண்டு வந்திருக்கக்கூடிய கனியினார் கனியினுடைய பெருமைகள் சிறப்புகள் இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வாங்க பையில எல்லாம் இங்கிட்டு கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஹலோ ஹல் ஹல் ஹல். மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா முருகா.
மாங்கனிக்கும் தேங்கதனி வங்கனிக்கும் நீலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம்
பூரித்தே. அக்கனி கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீரே. முருகா முருகா முருகா, நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ
தூங்காது.
கண்ணே.
நீ இல்லையே இனி நான் இல்லையே உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே கண்ணே கண்ணே.
முட்டைக்குள் கொஞ்சம் வித்தில் முளை, பூவில் வாசம், எல்லிலே வெண்ணெய், பாலிலே வெண்ணெய், கரும்பிலே சர்க்கரை, தமிழ் மொழியிலே இனிமை, மதுவிலே போதை, போதையிலே தீமை. சூர்யா நல்லா கேட்டுக்க.
நன்மை நடக்கும்.
என்ன போதையில நன்மை நடக்குமா?
ஆமா, நல்லது.
போதையில வியாபாரம் தான் நடக்குது நல்லா. கலகத்திற்குள்ளே நியாயம் என்பது புலனாகிவிட்டாலும் கூட அதே நேரத்தில் முக்கணிக்கு மேலான அக்கணியினை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் என்று தாங்கள் சொல்லி வருகின்ற விதத்தை நான் கேட்கின்ற பொழுது எனக்கு என்ன தோன்றுகின்றது என்று கேட்டா, முதலாவதாக சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே.
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, முனியே.
மார்க்கெட்டு கண்ட மார்க்கெட்டு கண்ட கணிதனுக்கு உள்ள சாக்கியம் என்ன முனியே.
சுவை தரும் தேங்கனியே, சுவை தரும் தேங்கனியே, அதை நோக்கும் பொழுதே உலகளுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுது பெண்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே உலகளுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனியே, கனியே கனியே.
நீர் செல்லாவிடம் நீர் செல்லும், நீர் செல்லாவிடம் புகை செல்லும், புகை செல்லாவிடம் மனம் செல்லும், மனம் செல்லாவிடம் அறிவு செல்லும், அறிவு செல்லாவிடம் ஞானம் செல்லும். அப்பேற்பட்ட ஞான கண்ணின் மூலமாக ஐம்புலன்களுக்கும் சுவை தரக்கூடிய கனி என்று சொல்லி வருகின்றதை நான் கேட்கின்ற பொழுது மீண்டும் என்ன சந்தேகம் என்று கேட்டால், பச்சிகள் கண்டால் மேலும் அதை பற்றி பற்றிடாதோ சொல்வி.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பச்சிடாதோ சொல்வீர்.
ஆகாயத்திலே பறந்து திரிகின்ற பறவை இனங்களெல்லாம் தாங்கள் கண்டு வந்த கனியினை கண்டு தூர போய்விடும் என்றார். மனம், வாக்கு, காயம் என்று சொல்லக்கூடிய எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை
எட்டாத
எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனி எப்படி கொய்திடலாம், கொய்திடலாம், கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறேன் முருகா, முருகா.
எட்டும் படி கிளி கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம்.
ஆனா நீங்க வேகமா வாசிக்கிறத பார்த்தா இதோட போதும், நிறுத்திக்கிட்டு உள்ள போங்க, நேராச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வாத்தியார் எழுதி கொடுத்த பாடத்தை பாதியாவது நம்ம ஒப்பிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சங்கடம் தேவை.
ஆமா, ஆகையினால ஆமா, அப்புறம் மேவும் கூறிகளுண்டோ, மேவும் கூறிகளுண்டோ, மேவும் கூறிகளுண்டோ, மேவும் கூறிகளுண்டோ,
அது வாகனத்தை குறைச்சிக்கிட்டா அப்புறம் கீர்த்தனம்
குளிர்ந்த முகம் உண்டு முருகன் கொங்கை இரண்டும் உண்டு, குளிர்ந்த முகம் உண்டு முருகன் கொங்கை இரண்டும் உண்டு, குளிர்ந்த முகம் உண்டு கொங்கை இரண்டுண்டு, கோதில கண்கள் உண்டு முருகா கோதில கண்கள்.
பட்டம் சுத்தி வழியோட போடான். காலம் அறிந்து செயல்படாதவன் கோலம் அறிந்த குரங்காவன் என்பதற்கிணங்க தாங்கள் சொல்லி வருகின்ற விதத்தை அடையாளங்களை கேட்கின்ற பொழுது எனக்காக கனியை கண்டு வரவில்லை, ஒரு பொண்ணை பார்த்து வந்திருக்கிறிய.
ஆமா முருகா, சுந்தரவள்ளி முருகா.
யார் அந்த பொண்ணு? சுதந்திர நாட்டில சுந்தரவள்ளியை சும்மா விடலாமா ஐயா?
விடக்கூடாது முருகா, விடக்கூடாது.
பேசிக்கிட்டு இருக்கேன்.
வள்ளியை என்ன செய்ய வேண்டும்?
சிறையில் அடைக்க வேண்டும்.
என்ன நம்ம என்ன நீதிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கோம்?
அப்படி அல்ல முருகா, திருமண சிறையில் அடைக்க வேண்டும் முருகா.
ஓஹோ, திருமண பந்த சிறையில்.
ஆமா முருகா,
ஏற்கனவே கொடுத்த வரத்தின்படி சூர சங்காரம் முடித்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையை உங்களுடைய தலைமையிலே கோலாகலமாக ஆடம்பரமாக திருமணம் செய்தோம். இனி இந்த வள்ளியை திருமணத்திலே பல வகை உண்டு. அந்த திருமணத்தை எப்படி செய்ய வேண்டும்?
கையினாலும் சரி.
அதை கூட்டிகிட்டு ஓடி கல்யாணம் பண்ணுங்கிறிய.
ஆமா முருகா.
மறுபடியும் போறது நல்லது.
கலப்பும்ப தருவான் காந்தளமா.
பரவாயில்லையா? சாமியார் பேச்ச கேட்டா ஏற்கனவே உங்க குடும்பத்தெல்லாம் பிரச்சனை நினைக்கிறேன்.